ஹாய் கைஸ், இப்போது நம்ம நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா TVK தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி அந்த கட்சியில் எப்படி உறுப்பினராக சேரணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருவேன். அந்த மொபைல் நம்பருக்கு உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்டில் சேவ் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் லிஸ்ட்டில் சேவ் பண்ணோன்னே நீங்கள் அந்த சேட் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா TVK நீங்கள் கொடுக்க போகிறீங்க. TVKன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதாவது நீங்கள் எந்த மொழியை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு கேட்கும். இங்கிலீஷாக தமிழான்னு கேட்கும். நீங்கள் வந்து தமிழ்னு கொடுத்துருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தமிழில் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேரோட உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஓட்டரோட ஐடி நம்பர் கேட்கும். அந்த நம்பர் நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. என்ட்ரு பண்ணி நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ், அதாவது பூத் நம்பர், எந்த தொகுதி நீங்கள், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு விசிபிள் ஆகும். விசிபிள் ஆகணும்னு கரெக்டாக இருக்குதுன்னா நீங்கள் ஆம்னு கொடுத்துருங்க. ஆம்னு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபி கேட்கும். செல்ஃபி இருந்தால் கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட கேலரியில் ஃபோட்டோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் அட்டை வந்துடும். ஒரு ஃபியூ மினிட்ஸில் உங்களுக்கு டிஜிட்டல் அட்டை வந்துடும். சரி, இப்படி தான் வந்து ஜாயின் பண்ணணும். இது யாருக்கெல்லாம் தெரியல கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா டிப்ஸ் நம்ம சேனல் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.